இங்க பாருல, இவள தான் கட்டுவேன்னு ஒத்த கால்ல நின்னு கல்யாணம் பண்ணுன. அதனால நாங்க இதுல சம்பந்தப்படவே மாட்டோம். நீ தான் அவளை பாத்துக்கிடணும். என்ன chinna ponnu, உன் சம்மந்திகாரிக்கு மாமியார் வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாவல. அப்போ இவ எங்க தான் போவா?
எங்கேயாவது போய் தொலைதாக்கா, எனக்கு என்ன? இந்த நாத்து மேனகா என் வீட்டுக்கும் கேடு, அவ மாமியார் வீட்டுக்கும் கேடு.
எத்தே, அப்ப நான் எங்க இருப்பேன்? அத என்கிட்ட எதுக்கு கேக்க, உன் மாப்பிள்ளை கிட்ட கேளு. அப்படின்னா இனிமேல் எங்க மாமியார் வீட்டுக்கு நான் போகாண்டமா? ஐயா ஜாலி, நாங்க புது வீடு கட்ட போறோம், பால் காய்ச்ச போறோம். ஊரு கட்டவள பாரு, புது வீடு கட்ட போறோம், பால் காய்ச்ச போறோம்னு பாடிட்டு கிடக்கா. இப்ப எங்கன இருப்பானே தெரியலையே.
ரெண்டு நாளா நம்ம தெருவுல உள்ள பெஞ்சில தானே படுத்து கிடந்தா, அங்கனே கிடக்கட்டு, இன்னும் வீடு கட்டி முடியாது வரைக்கும்.
சம்மந்தியம்மா, இப்படி எல்லாம் கோவப்பட்டு பேசாதீங்க. சோபால உட்காருங்களா, நம்ம எல்லாரும் பொறுமையா பேசலாம். இவ்வளவு நாளா நான் பொறுமையா இருந்தோம்ல, அது போதும். இனிமேலும் உங்க மகா விஷயத்துல நான் முடிவு பண்ணலன்னா அப்புறம் நான் மனுஷியே கிடையாது. அது தெரிஞ்சதுதானே. ரேவதிமா, உங்க பெரியம்மா கிட்ட கொஞ்சம் எடுத்து சொல்லலாம். என்ன சம்மந்தியம்மா, நான் பேசிட்டு இருக்கும்போது என் பிள்ளை கிட்ட உங்களுக்கு என்ன பேச்சு? பெரியம்மா, அத்தை என்கிட்ட தானே பேசுனாங்க, கோவப்படாதீங்க. இங்க பாரு ரேவதி, உனக்கு எதுவும் தெரியாது, நீ பேசாம இரு. நான் பேச வேண்டிய காலம் வந்தாச்சு, இனி நான் மட்டும்தான் பேசுவேன். இங்க என்ன நடக்கு, நீ எப்படி இப்படி சிரிச்சுக்கிட்டு நிக்க? எதுக்குமா கோவப்படுற? எங்க மாமியார் வீட்டு பக்கமே வராண்டாம்னு சொல்லிட்டாவுல்ல, அத நினைச்சுதான் எனக்கு மனசுக்குள்ள ஒரே சந்தோஷமா இருக்கு பத்துக்க. வாரியலு, முன்னாடி எல்லாம் நீ திமிர் எடுத்து போய் மாமியார் வீட்ல இருந்து ஒரு வாரத்துக்கு அஞ்சாறு நாள் இங்க வந்து கிடப்பேலடி. அப்பவே நான் உன்னை வாரியல் எடுத்து சாத்தி இருந்தோம்னா இன்னைக்கு இந்த நிலைமை வந்திருக்காது.
அன்னைக்கு நான் சொன்னதை யாரு கேட்டா? என் அம்மாவா செல்லம்மாவா வேற எங்க போவா, என் வீட்டுலதான் இருப்பான்னு வாரத்துல ஏழு நாள் இங்கேயே உட்கார வச்சே இல்ல, உங்களுக்கு தேவைதான்.
எம்மா, நீ டென்ஷன் ஆகாத, ஒரு பிரச்சனையும் இல்ல. எப்படி நான் டென்ஷன் ஆகாம இருக்க முடியும்? உன்னால உன் மாமியார் கிட்ட நான் இப்ப என்ன பேச்செல்லாம் வாங்குதேன் பாத்தியா? எம்மா, எங்க மாமியார் பேசுறதெல்லாம் ஒரு பேச்சா எடுத்துக்கிடாதம்மா. இந்த காதுல வாங்கிட்டு இந்த காதுல விட்டுரு. பாத்தேடா உங்க மவளுக்கு திமிர, நான் பேசுறத ஒரு பேச்சா எடுத்துக்க கூடாதான், இந்த காதுல வாங்கிட்டு அந்த காதுல விட்டுறணுமாம்ல. சம்மந்தியம்மா, நீங்க எதுவும் கோவப்படாதீங்க. அவ ஏதோ மூளை கெட்டு போய் பேசிக்கிட்டு இருக்கா. இப்பமே நீங்க சொன்னேல்ல மூளை கெட்டு போயிட்டான்னு. மூளை கெட்டு போன மருமவள என் வீட்டுல ஏத்தவே முடியாது, ஏத்தவும் மாட்டேன். என்னமோ நான் மாமியார் வீட்டுக்கு தான் வருவேன், அங்கதான் இருப்பேன்னு அடம் பிடிக்க மாதிரில எங்க மாமியார் பேசிக்கிட்டு இருக்காவோ.
திமிரு பிடிச்சவா இவெல்லாம் ஒரு காலமும் திருந்த மாட்டா.
chinna ponnu, உன் சம்மந்திகாரி மாமியாரு இப்பதான் கண்ணு முழிச்சிருக்காவோ. மருமகளை பத்தி இப்பதான் எப்படி பேசுதாவோ பத்தியா?
ஆமாக்கா, இவ்வளவு நாளும் ஒரே ஒரு மர்மவன்னு பொறுத்து பொறுத்து பார்த்தாவோ, இன்னைக்கு பொங்கி எழுந்துட்டாவோ. ஆனா என் சம்மந்திகாரி புத்திக்கு அவ மாமியார் இவ்வளவு நாளா சண்டை போடாம இருந்ததுதான்க்கா அதிசயம்.
ஆமா chinna ponnu, அதுல உன் சம்மந்திகாரி மாமியார் பரவாயில்ல, இவ்வளவு நாளா பொறுத்து இருந்திருக்காவோ. முகரக்கட்டைய பாரா உன் சம்மந்திகாரிக்கு, அப்படியே சிரிச்சுக்கிட்டு நிக்கா, என்னமோ சாதனை புரிஞ்ச மாதிரி.
அது அவ மாமியார் என் வீட்டு பக்கமே வரக்கூடாது, வாசப்படியை மிதிக்க கூடாதுன்னு சொல்லுதாவ பத்தியலா, அதுக்குதான் என் சம்மந்திகாரிக்கு ஒரே சிரிப்பா இருக்கு.
இருக்கும் இருக்கும் சிரிப்பா, வாயில ரெண்டு குத்து விட்டா சரியா போயிரும்.
எனக்கு வர்ற கோபத்துக்கு இவளை அப்படியே மிதிச்சு எங்கேயாவது தூரத்துக்கு போட்டுறலாமான்னு இருக்குக்கா.
ஆமா, அப்படியே மிதிச்சு தூர போட்டாலும் அப்படியே திருந்திருவா பாரு உன் சம்மந்தி.
ஏம்மா என்னம்மா இப்படி பேசுத? வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு அப்புறம் நாங்க எங்க போவோம்?
எங்கேயாவது போல, அதான் உனக்குன்னு இடம் கொடுத்தாச்சுல, அதுல வீட்டை கட்டி இரு.
அம்மா வீடு கெட்டுத வரைக்கும் நாங்க எங்கம்மா போயிருப்போம்?
ஏன் இதுக்கு முன்னாடி வாடகைக்கு போயிருந்தேல்ல, அதே மாதிரி போய் இரு.
ஏம்மா உன் மருமவா உன்கிட்ட பிரச்சனை பண்ணுதான்னா எனக்கும் சேர்த்து ஏம்மா நீ தண்டனையே கொடுக்கா?
என் மருமகளுக்கு புருஷன் நீ தானே?
ஆமா நான் தான்.
அப்ப அவ அனுபவிக்கிறதுல நீ பாதி அனுபவிச்சுதான் ஆகணும். இதெல்லாம் ஒத்த கால்ல நின்னுகிட்டு நான் இந்த பொண்ணு தான் கெட்டுவேன்னு சொன்னேல, அப்ப யோசிச்சிருக்கணும். பெரியம்மா, அண்ணன் நிலைமையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க பெரியம்மா. என்ன புரிஞ்சுக்கிடணும்? அதான் உங்க அண்ணன் இப்ப முன்ன மாதிரி இல்லல்ல, நல்ல தைரியமா தானே இருக்கான். ச்சே, என் மவளால இவ்வளவு பெரிய பிரச்சனை ஆயிட்டே. அத்தா, ஏன் அந்த பக்கம் நிக்கிறிய? இனிமேல் என்கிட்ட வந்து நில்லுங்க. நம்ம ரெண்டு பேரும் தனி குடித்தனம் போக போறோம். இவா உருத்தி வாயை மூடிட்டு பேசாம இருடி. பிரச்சனையை பெருசு பண்ணிடப்படாதுன்னு நான் நினைச்சிட்டு இருந்தா நீயே அதை ஊதி ஊதி பெருசாக்கிற போலுக்க. கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்காட்டி? உன் மாமியார் வீட்டு பக்கமே வரப்படாதுன்னு ஒண்ணு ஏசிட்டு இருக்காவா, நீ என்னடான்னா அத்தான் பொத்தான்ட்டு கிடக்க. எம்மா, என் மாப்பிள்ளைய பார்த்து நான் அத்தான்னு கூப்பிடுதே, உனக்கு என்ன? இடி, முதல்ல இங்க என்ன பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குன்னு பாத்துக்கிட்டு தான் இருக்கா. திமிரு எடுத்தவள, உன்னாலதான் எனக்கு இவ்வளவு பிரச்சனையும்.
ஆமா, எப்பவுமே இவளாலதானே பிரச்சனை. இவெல்லாம் ஒரு மனுஷியா?
உன் மாமியாரை எப்படியாவது சமாதானம் பண்ணிரணும்னு நானே நினைச்சிட்டு கிடக்கேன். கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு பேசாம இருந்துருவதுங்க. இங்க பாருல, உன் பொண்டாட்டியால நாங்க கஷ்டப்படணும்னு எங்களுக்கு ஒண்ணும் தலையெழுத்து இல்ல.
ஏம்மா கொஞ்சம் புரிஞ்சுக்கம்மா, யார் வீட்டுலதாம்மா மாமியார் மருமகன்னு பிரச்சனை இல்லாம இருக்கு?
நீ சொல்றது சரிதான்ல, மாமியார் மருமக பிரச்சனைன்னு எந்த வீட்லயும் இல்லாம இல்லதான். ஆனா அதுக்குன்னு உன் பொண்டாட்டி கிட்ட நாங்க இருந்தோம்னா எங்களுக்கு உயிருக்கு உத்தரவாதம் கிடையாதுல்ல. ஆமா, என்னமோ என் மாமியார் என்ன கழுத்து நெரிச்ச மாதிரில பேசிக்கிட்டு இருக்காவோ. வாயை மூடிட்டி, பண்ணதையும் பண்ணிவிட்டு நக்கல் வேறயா உனக்கு.
சரி எல்லாரும் கொஞ்சம் பேசாம இருங்க, இந்த பிரச்சனைக்கு நான் தான் முடிவெடுக்கணும்.
ஏக்கா, என் மாப்பிள்ளைக்கு எவ்வளவு தைரியம் பாத்தியாலா? இவ்வளவு கூட்டத்திலையும் தைரியமா பேசுறாரு.
ஆமா, உன் மாப்பிள்ளை நல்லா தைரியமா தான் பேசுறாரு. என்ன பேசுறாருன்னு பாப்போம்.
ஏக்கா, என் மாப்பிள்ளை நான் தான் இந்த பிரச்சனைக்கு முடிவெடுப்பேன்னு சொல்லுதாருல, அப்ப நல்ல முடிவா தான் இருக்கும். ஏற்கனவே தங்கச்சியை பத்தி நல்லா தெரியும் பாத்தியாலா? இனி தங்கச்சிக்கு நல்லா ஆப்பு வைக்க போறாரு. என் சம்மந்திகாரிக்கு மாமியார் தான் வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாவோ. இனி என் மாப்பிள்ளையும் அவ தங்கச்சியை பார்த்து பொட்டி படுக்கையெல்லாம் கேட்டுக்கிட்டு இங்க இருந்து கிளம்பிட்டி அப்படின்னு சொல்ல போறாரு பாருங்க.
ஆமா, உன் மாப்பிள்ளையும் தான் தங்கச்சியை பத்தி நல்லா புரிஞ்சுக்கிட்டாருல. இப்போ நல்ல முடிவை தான் எடுக்க போறாரு பாரு. உன் சம்மந்திகாரி பொட்டி படுக்கை தூக்கிக்கிட்டு தெரு தெருவா போக போறா. என்ன மக்கா சொல்லுத?
ஆமாமா, இந்த பிரச்சனைக்கு நான் தான் ஒரு நல்ல முடிவை எடுக்கணும். மச்சான் மாப்பிள்ள, இன்னைக்கு இங்க நடக்கப்பட்ட பிரச்சனைக்கு நானும் ஒரு காரணம் தானே. என்ன சொல்லுத மச்சான்? ஆமா, நம்ம காலேஜ்லயும் ஒன்னா படிச்சோம், ஆபீஸ்லயும் ஒரே ஆபீஸ்ல தான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்ப உன் நல்ல குணத்தை பார்த்துதான் என் தங்கச்சியை உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு எனக்கே தோணுச்சு.
ஏ அப்பா, என் புருஷனுக்கு என்ன நல்ல மனசு.
சரிடே, அதெல்லாம் நடந்து முடிஞ்ச கதை. இப்ப அதை பத்தி பேசி என்னத்துக்கு? அதுக்கு இல்லடே, என்னாலதானே என் தங்கச்சியை உனக்கு தெரிஞ்சது. அதுக்கப்புறம் உனக்கு பிடிச்சு போய் தானே கல்யாணம் பண்ணிக்கிட்ட. அப்ப நீ என் தங்கச்சியை கல்யாணம் பண்றதுக்கு காரணமா இருந்ததே நான் தானே. இன்னைக்கு உங்க வீட்டுல ஒரு பிரச்சனைனா அதுக்கு காரணமே என் தங்கச்சி தான். அதனால இந்த பிரச்சனையில முடிவெடுக்க வேண்டிய பொறுப்பு என்னோட பொறுப்பு.
இங்க பாரு தம்பி, அதுக்குன்னு உன் தங்கச்சியை மன்னிச்சுலாம் மறுபடியும் எங்க வீட்டுக்கெல்லாம் கூட்டிட்டு போக முடியாது.
இல்லத்தே, நீங்க கூட்டிட்டு போக வேண்டாம். அதே மாதிரி உங்க முடிவையும் நான் ஏத்துக்கிடுதேன். நீங்க உங்க மகனுக்காக கொடுத்த இடத்துல அவங்க வீடு கட்டி இருக்கட்டும். ஆனா
என்ன தம்பி ஆனான்னு இழுக்க.
இது அது வந்து அவங்க வீடு கட்டி முடிக்கிறது வரைக்கும் தனியா வாடகைக்கு தானே இருக்க சொல்லுதீங்க.
ஆமா, அவங்க வீடு கட்டி முடிக்கிறது வரைக்கும் தனியா வாடகைக்கு வீடு எடுத்து தான் இருந்தாகணும். என் வீட்டுல நான் சேர்க்க மாட்டோம்ல.
நீங்க சொன்னதெல்லாம் சரிதான் தே. அவங்க வெளியே வாடகைக்கு எடுத்து இருக்க வேண்டாம்.
என்னெல்லாம் சொல்லுத?
ஏம்மா, நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்மளே ஒரு வீடு வாடகைக்கு தானே கொடுக்கறதுக்காக வச்சிருக்கோம்.
அதுக்கு
இப்ப அந்த வீட்டுல வாடகைக்குன்னு யாரும் வரல, நம்ம சும்மா பூட்டி தானே வச்சிருக்கோம். அதனால வீடு கட்டி முடிக்கிறது வரைக்கும் தங்கச்சியும் மாப்பிள்ளையும் அந்த வீட்லயே இருக்கட்டும்.
அட பாவி மனுஷா,
என்ன நீயா பேசியது? எங்க அண்ணே நீயா பேசியது? என்னெல்லாம் சொல்லுதா?
ஏம்மா, இந்த விஷயத்துல நான் முடிவெடுத்தது எடுத்ததுதான். தங்கச்சியும் மாப்பிள்ளையும் வீடு கட்டி முடிக்கிறது வரைக்கும் அந்த வீட்டுலதான் இருப்பாங்க. என்னால என் மாப்பிள்ளை ரொம்ப கஷ்டப்பட்டுட்டான். அதனால அவனை இனிமேல் நான் கஷ்டப்படவே விட மாட்டேன்.
அட பாவி மனுஷா, முடிவெடுக்க முடிவெடுக்கேன்னு சொல்லிக்கிட்டு கடைசியில என் தலையில இடிய தூக்கி போட்டுட்டார.
என்ன சின்ன பொண்ணு, உன் மாப்பிள்ளை இப்படி சொல்லுவாரு?
எனக்கு ஒண்ணும் புரியலக்கா. நானும் அதுதான் முழிச்சுக்கிட்டு நிக்கேன். என் சம்மந்திகாரிக்கு ஆப்பு வைக்க போறாருன்னு பார்த்தா கடைசியில எல்லாருமா சேர்ந்து எனக்கு ஆப்பு வச்சு விட்டாவள. இப்பதான்க்கா கொஞ்ச நாளா இவ பிரச்சனை இல்லாம நான் நிம்மதியா இருக்கேன். அது இந்த மனுஷனுக்கு பிடிக்க மாட்டேங்குது பாத்தியாலா? சரியான கூறு கட்ட மனுஷன். பின்ன தங்கச்சி மாதிரி தானே அண்ணனும் இருப்பாரு. இடி விழுவான். கடைசியில எனக்கு ஆப்பு வச்சு போட்டார.
இது என்னடா வேலையில போற ஓனனை புடிச்சு வீட்டுக்குள்ள விட்ட கதையெல்லாம் இருக்கு. எங்க அண்ணனை பாராட்டுறதுக்கு எனக்கு வார்த்தையே இல்ல. எங்க அண்ணன்னா எங்க அண்ணன் தான். என் மேல நிறைய பாசம் வச்சிருக்கான். அதான் தங்கச்சிய பக்கத்திலேயே வச்சு பாத்துக்கிடணும்னு எங்க அண்ணன் நினைக்க.
ஆமாட்டி, பக்கத்திலேயே வச்சு பாத்துக்கிடணும்னு நினைக்காரு. கடைசியில உங்க அண்ணன் தங்கச்சி கிட்ட மாட்டிக்கிட்டு நாலாட்டி முழிக்கேன். திமிரெடுத்தவா மாமியார் வீட்டுல இருந்தாலே பாதி பிரச்சனையை உண்டு பண்ணி இங்க கொண்டுட்டு வருவா. இப்ப ஏத்த வீட்லயே இருந்தான்னா அவ்வளவுதான். ஏக்கா, என் மாப்பிள்ள முடிவெடுத்தார்ல, அதே மாதிரி நானும் ஒரு முடிவெடுக்க போறேன்.
என்ன சின்ன பொண்ணு இப்படி ஆளாளுக்கு ஒவ்வொரு முடிவா சொல்லிக்கிட்டு இருக்கியே?
ஏக்கா, ஆளாளுக்கு எந்த முடிவு எடுத்தாலும் எடுக்கட்டும், ஆனா நான் ஒரு முடிவு எடுத்தே தான் தீருவேன்.
என்ன சின்ன பொண்ணு?
அவங்க வீடு கட்டி முடிக்கிறது வரைக்கும் அவங்க ஏத்தாப்புல வீட்டுல தான் அவங்க குடியிருக்க போறாங்களா, அதே மாதிரி அவங்க வீடு கட்டி முடிக்கிறது வரைக்கும் நான் எங்க அம்மா வீட்டுல போய் இருக்க போறேன்.
மருமகளே, அப்படி எல்லாம் சொல்லாத. என் மவனையும் மவளையும் நம்பி நான் இல்ல, உன்னை மட்டும் தான் நம்பி நான் இருக்கேன். நீ உங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டேன்னா அப்புறம் பச்சை தண்ணி குடுக்கிறதுக்கு கூட ஆள் இல்லாம நான் இருப்பேன்.
ஏன் அதான் உங்க மகா ஏத்தாப்புல வர போறாள், அப்புறம் என்ன? உங்க மகன் தான் பெரிய முடிவு எடுத்திருக்காரு.
அவன் ஒரு லூசு பையன். அவன் முடிவெல்லாம் ஒரு முடிவா நீ எடுத்துக்கிடாத. அவன் காலையில எந்திரிச்சு குளிச்சு சாப்பிட்டுக்கிட்டு வேலைக்கு போனான்னா ராத்திரி தான் வருவான். இடப்பட்ட நேரத்துல வீட்டுல இருக்கப்பட்டது நம்ம தானே. நம்ம தான் மருமகள கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கணும்.
இங்க பாருங்க தே, உங்களுக்கே தெரியும் எனக்கும் என் சம்மந்திகாரிக்கும் ஒத்து வராதுன்னு. உங்க மக கிட்ட எனக்கு ஒண்ணு அட்ஜஸ்ட் பண்ணி இருக்க வேண்டிய அவசியம் இல்ல.
இருக்காண்டா மருமகள, நீ என் மக கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி இருக்காண்டா. அவன் நம்ம வீட்டுல இருக்க போறது இல்லல்ல, ஏத்தாப்புல உள்ள வீட்டுல தானே இருக்க போறா. நம்ம நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பாப்போம், அவ அவ பாட்டுக்கு அவ வேலையை பாப்பா.
ஆமா, அவ வேலைய பாப்பா, என்னென்ன வேலைய பாப்பான்னு எனக்கு தானே தெரியும்.
மருமகள, என்ன இருந்தாலும் என்ன கை விட்டுறாத மருமகள. என்ன பொண்ணு சொல்லத கேளு. உங்க மாமியார் பாவம். உங்க மாமியார் அவங்க மகளை கூட நம்பல, உன்னதான் நம்பிக்கிட்டு இருக்காவோ. நீ பாக்கல உன் சம்மந்தியாரி மேல உள்ள கோவத்துல அவங்கள விட்டுட்டு உங்க அம்மா வீட்டுக்கு போயிடாத சின்ன பொண்ணு.
ம், எங்க மாமியாருக்கு என் மேல உள்ள பாசம் கூட என் புருஷனுக்கு இல்லையே. இருக்கட்டும், தோசை கரண்டி அடுப்புல பழுக்க பழுக்க காய்ச்சி இந்த மனுஷனுக்கு சூடு வச்சு போடுதே.
மருமோனே, அப்பா முடிவு எடுத்தாச்சுல? உங்க தங்கச்சிக்குள்ள பொருள் எல்லாம் எங்க வீட்ல கிடக்கு. ஒரு வண்டி எடுத்துட்டு வந்து எல்லா பொருளையும் அள்ளிட்டு வந்துருங்க. ஆமாண்ணே, மைனிக்குள்ள பொருள் எல்லாம் நான் எடுத்துட்டு போனோம்ல, அதை எங்க அத்தை ஓட்ட உடசல் பொருள்னு சொன்னாவோ, அதை எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து இங்க ஆக்கர் கடையில போட்டு பேரிச்சம்பழம் வாங்கி நானும் மைனியும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டோம். திமிரு பிடிச்சவா மைனி, நான் சொன்ன மாதிரி நம்ம ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிடுவோம், சரியா?
ஆக்கர் கடையில போட்டு பேரிச்சம்பழம் வாங்கி திங்க போறாளாம். பேசாம இவளையே ஆக்கர் கடையில போட்டா என்ன?
அத்தா வாங்க, நம்ம வீட்டுக்கு போய் எல்லா பொருளையும் எடுத்துட்டு வருவோம்.
வா ரமேஷ், நானும் உங்க கூட வாரேன். என்ன மச்சான் இப்படி ஒரு முடிவை எடுத்துட்ட? இங்க பாரு ரமேஷ், நான் முடிவு எடுத்தது எடுத்ததுதான். வா வீட்டுக்கு போய் ஒரு வண்டியை பிடிச்சி எல்லா பொருளையும் எடுத்துட்டு வருவோம். ஆ சரி மச்சான்.
என்ன நானும் கூட வாரேனே. வீட்டுல பொருள் எதெல்லாம் ஏங்குள்ளதுன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
சரி வா போவோம்.
ஏய், எனக்கு அடிச்சது லக்கி பிரைஸ். முன்னாடி எல்லாம் மாமியார் வீட்டுல சண்டை போட்டுக்கிட்டு எங்க அம்மா வீட்டுக்கு வருவேன். ஆனா இப்ப என்னடான்னா என் நிலைமையே தலைகீழா மாறி போயிட்டு எங்க மாமியாரே உங்க அம்மா வீட்டு பக்கத்துல போய் இருந்துக்கன்னு சொல்லிட்டாவோ. அதுவும் எங்க அண்ணன் எடுத்த முடிவு. அண்ணே யாரண்ணே மண்ணுல ஒன்னாட்டம், உன்னோட முடிவாலே எனக்கு கொண்டாட்டம். மைனி, எங்க மைனி இவ்வளவு சந்தோஷமா கூப்பிட்டு எத்தனை நாளாச்சு. மைனி, ஐயோ மைனி. ரேவதி வா வீட்டுக்கு போவோம். தெரியுமா, அண்ணன் வீட்டுக்கு போறான்ல, அண்ணன் கூட போங்க. ஆபீஸ் விஷயமா கொஞ்சம் வெளிய போக வேண்டிய வேலை இருக்கு பாத்துருங்க, நான் அதெல்லாம் முடிச்சிட்டு வரேன். ஆ சரி மக்கா, அப்ப சீக்கிரமா வீட்டுக்கு வந்து சேரு என்ன? ஆ சரி பெரியம்மா. யாருகிட்ட இவங்க வேலையை காட்டலாம்னு பார்த்தாவோ? ஐயோ பிரச்சனை இந்த அளவுக்கு ஆகும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. சாரி சின்ன பொண்ணக்கா, எங்க பெரியம்மாவை ஏத்து என்னால எதுவும் பேச முடியல.
ஏன் சம்மந்திகாரி பண்ண வேலைக்கு நீ என்ன பண்ணுவ ரேவதி?
இல்லக்கா, என்ன இருந்தாலும் இவ்வளவு பெரிய பிரச்சனை ஆகும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல பாத்துடுங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துரும்னு நினைச்சிட்டு தான்க்கா நான் எந்த விஷயமும் பெரியம்மா கிட்ட சொல்லாம இருந்தேன். ஆனா இந்த பிரச்சனை இவ்வளவு பெரிய பிரச்சனையாக்கனவங்கள நான் சும்மா விட மாட்டோம்ல.
என்ன சொல்லுத ரேவதி?
பாருங்கக்கா நான் என்ன பண்ணுவேன்னு. திமிரு பிடிச்சவளா இருட்டி வாரேன். சரி ரேவதி நல்ல பிள்ளை, பாவம் மனசு எவ்வளவு சங்கடப்பட்டுட்டு போறா.
ச்சே, ஏன் சம்மந்திகாரியால கடைசி ஏன் நிலைமை இப்படி ஆகும்னு நானும் நினைச்சு கூட பாக்கலக்கா.
எவ்வளவு சந்தோஷமா போறா பத்தியா மாமியார் வீட்டுக்கு பொருள் எல்லாம் எடுத்துட்டு வர்றதுக்கு.
வரட்டும், அவ பாட்டுக்கு எந்த பிரச்சனையும் பண்ணாம வீட்டுக்குள்ள இருந்தான்னா பிரச்சனை இல்ல. ஆனா என்கிட்ட வந்து ஏதாவது வம்புக்கு வந்தா அப்புறம் பாருங்க என்ன நடக்குன்னு.
ஆனா உன் மாப்பிள்ள இந்த முடிவு எடுப்பான்னு நான் கனவுல கூட நினைக்கலம்மா chinna ponnu.
நானே நினைக்கலையாக்கா, அப்புறம் நீங்க எப்படி நினைப்பிய? அந்த மனுஷனுக்கு இருக்குல்ல அன்னைக்கு எல்லாருமா சேர்ந்து கடைசியில என் தலையில மிளகாவா அரைச்சு போட்டாவோ.
இல்ல மருமவள, எல்லாருமா சேர்ந்து என் தலையில தான் மிளகா அரைஞ்சு போட்டாவோ. என் மருமக கிட்ட மட்டும் அவ வால் ஆட்டட்டும், அப்புறம் இருக்கு அவளுக்கு வாரியல் பிஞ்சிரும்.